ராமனுடைய தர்மத்தை மகரிஷிகள்லாம் ராமனுக்கு என்ன பேருன்னா தண்டகா தபோவன ஜங்கம பாரிஜாத்தானார் சுவாமி தேசிகன். ஆரண்யம் முழுக்க நடந்த பாரிஜாதமாம் ராமன். நடந்து நடந்து அத்தனை பேர் சரணாகதியும் ஏத்துண்டு அனுகிரகம் பண்ணியிருக்கார். எத்தனை பேர் குகனை உன்னுடன் ஐவரானோம்னு சேர்த்துண்டார் சிங்கிபேரபுரத்துல. அதே மாதிரி ஜடாயு பக்ஷியோட சிநேகம் பண்ணிட்டார். சபரிக்கு மோட்சத்தை கொடுத்தார். சபரி கொடுத்த பழங்களை எல்லாம் அவளுக்கு ஆச்சாரிய அனுகிரகம் இருந்ததுன்னு அதெல்லாம் ஸ்வீகரிச்சுண்டு சுக்ரீவனை நின்னுடன் அறுவரானோம்னு சேர்த்துண்டார். விபீஷணனை நின்னுடன் எழுவரானோம்னு சேர்த்துண்டார். இப்படி போற வழியெல்லாம் எல்லாரிடத்திலையும் வாத்சல்யம்ங்கிற ஒரு தர்மத்தை சுவாமி காண்பிச்சுட்டே போனதுனாலதான் நடந்த பாரிஜாதம் ராமன். நிக்கிற பாரிஜாதத்தை கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனா சுவாமி தேசிகன் ஜங்கம பாரிஜாதம்னார். எங்க ராமன் இருக்காரு, அவர் நடந்த பாரிஜாதம், நடந்து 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 தன்னுடைய சரணாகத தர்மத்தை காண்பிச்சு அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணிருக்காருன்னா ஜங்கம பாரிஜாதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தர்மத்தை ராமன் ஸ்ரீமத் ராமாயணத்துல சம்ரட்சிச்சிருக்கார். அவ்வளவு அழகா எல்லா இடத்துலயும் தர்மம் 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 தான். வாலிய கூட சமாதானம் சொன்னதுனால தான் வாலி தன்னுடைய பிராணனை நிம்மதியா ஆத்ம சாந்தியோட பிராணனை விடுறேன்னு மாலையை கைட்டி சுக்ரீவன் கழுத்துல போட்டு தன்னுடைய பிராணனை விட போறான். வாலி சமாதானம் ஆயிட்டான். ரொம்ப அழகா சொன்னார், இந்த இக்ஷ்வாகு பூமி வம்சத்துக்கு இந்த பூமி முழுக்க சொந்தம், தர்மத்தை ரட்சிக்கிறதுக்காக நான் கிளம்பி வந்துன்னு இருக்கேன். அப்படி தர்மத்தை ரட்சிக்கிறதுக்காக நான் வர வழியில இங்க அதர்மம் நடக்கிறத பார்த்தேன். நீ தம்பியினுடைய மனைவியை அபகரிச்சு வச்சுண்டு ராஜ்யத்தையும் அபகரிச்சுண்டு அவன் உன் காலை பிடிச்சு கெஞ்சினா கூட அந்த சரணாகதியும் ஏத்துக்காம இங்க அதர்மம் நடந்துட்டு இருக்கு. அந்த அதர்மத்தை அழிக்கிறதுக்காக உன்னை நான் அழிச்சேன். அதோட இல்லாம தேவதைகளான உங்க எல்லாரையும் நான் வானராளா போய் இருக்க சொன்னேன். ராமாயணம்ங்கிற நாடகம் நடந்துட்டு இருக்கு, அதுல நான் தான் ஹீரோ, ஸ்டோரி, டைலாக், டைரக்ஷன் எல்லாமே நான் தான். இந்திரனுடைய அம்சமா வாலியா உன்னை இங்க இருக்க சொன்னேன் எனக்கு ஒத்தாசைக்கு. ஆனா நீ கொஞ்ச நாழி முன்னாடி என்ன சொன்ன, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா நான் ராவணன் கிட்ட சொன்ன சீதையை கொண்டு வந்து உங்க காலில் விட்டு சரணாகதி பண்ணிருப்பானேன்னு சொன்னேன். அவன் என்ன சரணாகதி பண்ணிட்டான்னா நான் என்ன பண்ணுவேன்? அதை ஏத்துண்டு சீதையை அழிச்சுண்டு நான் கிளம்பி போயிட வேண்டியதுதான். அப்புறம் உங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகுறது? இத்தனை நாளா காத்துட்டு இருக்கேளே வானராளா. அதுவும் இல்லாம ராவணனோட ஒரு சக்கியத்தை நீ ஏற்படுத்தின்றதுனால இனிமே இந்த ராமாயணம்ங்கிற நாடகத்துல உன்னுடைய கேரக்டருக்கு வேலை இல்லைன்னு தீர்மானம் பண்ண. ஆஸ் எ டைரக்டர் ஸ்டேஜில் நேர வந்து உன்னை அடிக்க முடியாது, மறைஞ்சிருந்து தான் அடிக்க முடியும். அதனால உன்னை மறைஞ்சிருந்து அடைச்சு நீ இனிமே இந்த டிராமாக்கு உன்னுடைய கேரக்டர் தேவை இல்லைன்னு தீர்மானம் பண்ண.
உன்னை வந்த இடத்துக்கே அனுப்புறதுக்காக உன்னை அடிச்சேன், தர்ம சம்ரக்ஷணத்துக்காகத்தான் உன்னை வதம் பண்ணேன்னு சுவாமி அழகா தர்மத்தை அவனிடத்திலையும் எடுத்து சொல்லி வாலி சமாதானமானா. ஏன்னா தர்மஜ்ஞ கிருதஜ்ஞ கதம் பாபம் கரிஷ்யத்தின்னு சொல்லிட்டு வந்தான் தாரகிட்ட. ராமன் தர்மவான் பாவம் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு வந்தவனுக்கு அந்த தர்மம் புரியணும் இல்லையா? அவனுக்கும் எடுத்து சொன்னார் ராமன். இந்த இடத்துல விரோதிகள் கூட ராமனுடைய தர்மத்தை ஒசத்தியா பேசியிருக்கா. அதுல முக்கியமா மாரீசன் ராமோ விக்கிரகவான் தர்மகான்னு சொன்னது யாருன்னா இந்த வார்த்தைய, ராமம்னா தர்மம், தர்மம்னா ராமன். இத சொன்னது மகரிஷிகளோ மகான்களோ இல்ல, ராமச்சரித்திரத்துல சொன்னது மாரீசன். ஆரண்ய காண்டத்துல ராவணன் போய் சீதையை அபகரணம் பண்றதுக்காக நீ எனக்கு ஒத்தாசை பண்ணுன்னு கேட்கிற பொழுது சுலபா புருஷா ராஜன்னு சததம் பிரியவாதினகா அப்பியஸ்ய ச பத்தியஸ்ய வக்தா ஸ்ரோதாச்ச துர்லபாக. அப்ப ரொம்ப அதாவது மனசுக்கு ரொம்ப இதமான வார்த்தைகளை எல்லாரும் சொல்லுவா, ஆனா அது நல்ல வழியை காமிக்காது. ஆனா மனசுக்கு பிரியமில்லாத வார்த்தையாக இருந்தாலும் உனக்கு நல்ல வழியை காமிக்கக்கூடிய வார்த்தைகளை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நல்லதை சொல்றதுக்கும் ஆள் இல்ல, சொன்னா அதை கேட்கறதுக்கும் ஆள் இல்லையேன்னு வக்தா ஸ்ரோதாச்ச துர்லபாகான்னு வருத்தமா இருக்குப்பா. நீ ஏத்துண்டேன்னா உனக்கு தான் நல்லது. நச்சதர்ம குணைர்ஹீனகாம் கௌசல்யானந்த வர்தனகா நதீஷ்ணோ நச்ச பூதானாம் சர்வேஷாமகிதோரதகா. ராமனை பத்தி எல்லாம் தர்மாத்மா தர்மாத்மா தர்மஸ்வரூபின்னு அவனுக்கு தர்மத்துக்கு ஹீனம் பண்றதுக்கே ராமனுக்கு தெரியாது. கௌசனுடைய மனசுக்கு ரொம்ப ஆனந்தமானவன். கௌசலினுடைய மனசுக்கு மட்டும் இல்ல, இந்த லோகத்திலேயே எது ஹிதமோ அதைத்தான் எல்லாருக்கும் பண்ணக்கூடியவன் யாரு? மாரீசன். தெற்கு சமுத்திரத்துல அடிச்சு தள்ளி இருக்கார் அவனை. அவன் சொல்றான் ராமனை பத்தி, எல்லாருக்கும் ஹிதத்தை பண்ணக்கூடிய ஒரு தர்மவான். அவன் எப்படி எல்லாரையும் தெரிஞ்சு வஞ்சிதம் பிதரம் திருஷ்டுவா கைகேயா சத்யவாதினோ கரிஷ்யாமீதி தர்மாத்மா தாத பிரவ்ரஜிதோ வனோ. எதுக்கு தெரியுமா அவன் காட்டுக்கு வந்தான்? அந்த கைகை வஞ்சமா தசரதர் கிட்ட ரெண்டு வரத்தை கேட்டு அதுல தசரதர் மனசு பாவம் ரொம்ப சஞ்சலப்பட்டு கடைசியில நம்முடைய தகப்பனார் சொன்ன சொல் மீறினவர் அப்படின்னு அவர் சத்தியத்தை மீறினவர்ன்ற பேரு நம்ம தகப்பனாருக்கு வரக்கூடாதுன்னு தாத பிரவ்ரஜிதோவனம், நம்ம தகப்பனாருக்கு சொன்ன சொல் மீறினவர்ன்ற பேர் வரக்கூடாதுன்னு வனத்துக்கு கிளம்பி வந்தவன் பாவன். அப்படிப்பட்ட தர்மாத்மா கரிஷ்யாமீதி தர்மாத்மான்றான் ராமனை பத்தி சொல்ற பொழுது. அப்படி தகப்பனாருக்காக தகப்பனார் வார்த்தை மீறினவர்னு வரக்கூடாதுன்னு ஓடி வந்தவன் காட்டுக்கு பாவம், அவனை போய் அவனுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நீ நினைக்கிறியேப்பா. கைகேயா பிரிய காமார்த்தம் பிதுர்தசரதஸ்ய ச ஹித்வா ராஜ்யம் ச போகம் ச பிரவிஷ்டோ தண்டகாவனோ.
அவன் எப்படி தெரியுமா காட்டுக்கு வந்தான் பாவம். அவனுடைய ஒரு பெரிய குணம் என்னன்னா, எதை தெரியுமா பெரிய தர்மமா வச்சுட்டு இருந்தா, கைகேயனுடைய வார்த்தையையும் தசரதருடைய வார்த்தையையும் தான் மீறக்கூடாதுங்கிறத தர்மமா வச்சுட்டு இருந்தவன். கைகேயி சிறிய தாயார் தான் இருந்தாலும் மாத்ருவாக்கிய பரிபாலனத்தையும் பித்ருவாக்கிய பரிபாலனத்தையும் மீறக்கூடாதுங்கிற தர்மத்தை கடைபிடிச்சதுனாலதான் அந்த தர்மத்துக்காக அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஹித்வா ராஜ்யம் ச போகம் ச, ராஜ்யத்தை துறந்து போகத்தை துறந்து நேரா அங்கேருந்து பிரவிஷ்டோ தண்டகாவனோ. தண்டகாவனத்துக்கு வந்தவன் யார் தெரியுமாப்பா? ராமோ விக்கிரகவான் தர்மகா. ராமோ விக்கிரகவான் தர்மகாப்பா, தர்மஸ்வரூபி. ராமோ விக்கிரகவான் தர்மகா, தர்மோ விக்கிரகவான் ராமகா. ராமனே தர்மம், தர்மமே ராமன். ராமோ விக்கிரகவான் தர்மகா சாது சத்ய பராக்கிரமகா ராஜா சர்வஸ்ய லோகஸ்ய தேவானாம் மகனாமிவ. சாது சத்ய பராக்கிரமன், சாது தர்மஸ்வரூபி, இந்த எல்லா லோகத்துக்கும் ராஜா அவன்தான், அத்தனை லோகத்துக்கும் சக்கரவர்த்தி. அயோத்திக்கு மட்டும் இல்ல, இக்ஷ்வாகு வம்சத்துக்கு மட்டும் இல்ல, ராஜா சர்வசிய லோகஸ்ய. ஏன்னா தர்மத்தையும் சத்தியத்தையும் ஒருத்தன் கடைபிடிக்கிறவனா இருந்தான்னா அவன் லோகத்துக்கே சக்கரவர்த்தியாகத்தான் இருக்க முடியும். அப்படி லோக சக்கரவர்த்தியாக அவன் விளங்குறான்னா எப்படி தேவலோகத்துக்கு இந்திரனோ அதே மாதிரி இந்த லோகத்துக்கு ராமச்சந்திர மூர்த்தின்னு ராமோ விக்கிரகவான் தர்மகான்னு சொன்னது யாருன்னா ராட்சசனான மாரீசன் இந்த வார்த்தையை சொன்னான் ஆரண்ய காண்டத்துல. அதே மாதிரி கும்பகர்ணன் யுத்த களத்துல விபீஷணன் அப்படி கும்பகர்ணன் ராவன் மேல அடிக்கிறதுக்காக கதையை தூக்கிண்டு ஓடி வரப்பொழுது நடுவுல விபீஷணன் போய் நிக்கிறான் ராமன் மேல கதை பட போறதேன்னு. அப்ப கும்பகர்ணன் கதையை கீழே போட்டு விபீஷணனை சேர்த்து இருக தழுவிண்டு யுத்த களத்துல தர்மத்தை பேசினா கும்பகர்ணன். அஸ்மத் காரியம் கிருதம் வத்ச யஸ்துவம் ராமமுபாகதக சயே கோ ரக்ஷசாம் லோகே நாஸ்தி தஸ்மாபிரக்ஷிதா.